ஒரு ஏக்கர் மாங்காய் தோப்புன்னு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு தெற்கே ஒரு 17 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே அப்படியே வந்து ஒன்று நீங்கள் ஃபார்முக்கு போய்க்கலாம். அந்த கேட்டோட அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஆப்போசிட்டில் இருக்கிற ஃபார்ம் பாருங்கள், ரோட்டுக்கு மேக்கால் இருக்கிற வந்து எப்படி வந்து ஈல்டு இருக்குது அப்படிங்கிறத. ஸோ ஒரு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தானுங்க. நல்லா இருக்குது இந்த டைம்லேயும் கூட. இதோட வெரைட்டிஸ் எல்லாம் வந்து நீலா, கல்லாமணி, செந்தூரா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வருங்க. இப்போ தான் வந்துட்டு எல்லாமே அப்படியே பூ எடுக்க ஆரம்பிக்குது. இப்போ பூ எடுத்தது அப்படின்னா சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு காப்புக்கு வந்துடும் போகாமல். வைகாசியில் வந்து நீங்கள் காயே எடுத்துக்கலாம். மொத்தம் இதில் 43 மரங்கள் இருக்குதுங்க இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து. தார் ரோட்லேருந்து அப்படியே நேராக கிழக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து கிழமையில் நிலையே வருங்க. ஸோ நாளைக்கு ஏதாவது கொஞ்ச நாள் கழிச்சு அது வேணானா கூட வந்து நம்ம கோழி பண்ணை கூட போட்டுக்கலாம். டோட்டலாக இந்த ஃபார்ம் வந்து 4 ஏக்கருங்க. அதில் வந்து நமக்கு ஒரு ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. கிழக்கு வாருங்க பவுண்டரி வச்சிருக்காங்களா, இதுலேருந்து மறுபடியும் கிழக்கு போய் ஒரு எல் ஷேப்பில் வர மாதிரி நமக்கு வாஸ்துப்படி கொடுத்துருவாங்க. இந்த ஃபார்மோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஒரு அந்த மொத்தம் ஒரு ஏக்கர் சேர்ந்து 40 ரூபா சொல்லியிருக்காங்க.